வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தென்னிந்தியாவின் மிகவும் அழகான ஆன்மீகமாய் அமைந்த திருநெல்வேலி நகரின் இதயத்தில் இருக்கும் நெல்லையப்பர் கோவில் பற்றி அமைதியாக அறிந்து கொள்வோம். நெல்லையப்பர் கோவில் என்பது கந்திமதி அம்மன் மற்றும் நெல்லையப்பர் சிவன் இருவரும் இணைந்திருக்கும் மிக பெரிய பழமையான மற்றும் ஆன்மீக ஆற்றலால் சூழ்ந்த கோவில். நெல்லை என்ற வார்த்தை அரிசி, நெல் என்பதோடு தொடர்புடையது. பூரண கதைகளின்படி சிவபெருமான் நெல்லை நகரை அரிசி குவியலால் காப்பாற்றினார். அதனால் அவருக்கே நெல்லையப்பர் என்று பெயர் வந்தது. இந்த கோவில் முதலில் தேவர்களின் காலத்தில், பின்னர் பாண்டியர்கள், சோழர்கள், நாயக்கர்கள் போன்ற அரசர்களால் விரிவாக்கப்பட்டு அழகுபடுத்தப்பட்டது. கோவிலில் உள்ள மணிமண்டபம் மிகவும் பிரசித்தி. அங்கே இருக்கும் ஒளித்தட்டு தூண்கள் மெதுவாக தட்டினால் இசையின் ஒலி போல ஒலிக்கும். அது ஒரு அதிசயம். நெல்லையப்பர் சன்னதிக்குள் நுழைந்தவுடன் மனதில் ஒரு அமைதி, ஒரு தூய்மை, ஒரு இலகுவான உணர்வு ஏற்படும். கந்திமதி அம்மன் சன்னதி அன்பு, தாய்மை, சக்தியும் நிரம்பியதாக உணரப்படும். நெல்லையப்பர் கோவில் என்பது வெறும் கல் மற்றும் கட்டிடக்கலை அல்ல. அது ஒரு சமயம் வாழும் இடம், நம்பிக்கை சுவாசிக்கும் தருணம், ஆன்மாவின் மென்மையான ஒலி. கோவிலுக்குள் நுழைந்த போது முதலில் கண்களில் படுவது அழகான மண்டபங்களும் உயர்ந்த கோபுரங்களும். கல்லில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் அந்த காலத்தின் கலைஞர்களின் நுணுக்கத்தையும் பொறுமையையும் அற்புதமாக வெளிப்படுத்துகின்றன. கோவிலுக்குள் நுழைந்த போது முதலில் கண்களில் படுவது அழகான மண்டபங்களும் உயர்ந்த கோபுரங்களும். கல்லில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் அந்த காலத்தின் கலைஞர்களின் நுணுக்கத்தையும் பொறுமையையும் அற்புதமாக வெளிப்படுத்துகின்றன. எந்த ஒரு நாளிலும் மெதுவாக கோவிலுக்குள் நுழைந்து சில நிமிடங்கள் அமைதியாக நின்று உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். அந்த இடம் பேசும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் மீண்டும்.